வைகாசி விசாகத்துக்கு வீட்டில் முருக வழிபாடு எப்படி செஞ்சேங்கிற வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பூஜை அறை முன்னாடி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு முருகனுடைய சரவண பவ அருங்கோண கோலம் போட்டுக்கிட்டேன். ஒரு சின்ன பலகையில் இதே கோலம் போட்டுட்டு அதில் முருகனுடைய படத்தை வச்சு அதுக்கும் பூ சாத்திட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் முருகருக்கு தண்ணியும் வச்சுருந்தேன். வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகருக்கு விரதம் இருக்கிறதால காலையிலையும் நைட்டும் சாப்பிடாம இருந்துட்டு மதியம் ஒரு வேளையை மட்டும் சாப்பிட்ருந்தேன். காலையிலேயே குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். வைகாசி விசாகத்தன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே பௌர்ணமி ஆரம்பிக்கிறதால சாயந்தரத்துக்கு மேலே தான் வீட்டில் சாமி கும்பிட்டேன். வைகாசி விசாகத்தன்னைக்கு முருக வழிபாடு செய்கிறதால நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் குறையும். இதுக்கான புராண கதையும் இருக்குது. பராசுர முனிவருக்கு ஆறு குழந்தைகள் இருந்தாங்க. அந்த ஆறு குழந்தைகளும் குளத்தில் குளித்து அந்த குளத்தை ரொம்பவே அசுத்தப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதனால் அந்த குளத்தில் இருந்தவங்கள் எல்லாம் உயிரிழக்க ஆரம்பிச்சுது. இதை பார்த்த பராசுர முனிவர் ரொம்பவே கோவப்பட்டு அந்த குழந்தைகளை குளத்தை விட்டு வெளியே வர சொன்னார். குழந்தைகள் அவருடைய பேச்சை மதிக்காமல் குளத்திலேயே விளையாடிட்டு இருந்தாங்க. இதனால் கோபமடைஞ்ச பராசுர முனிவர் நீங்கள் ஆறு பேரும் மீனாக மாறணும்னு சாபமிட்டார். குழந்தைகள் மீனாக மாறி பராசுர முனிவர்கிட்ட தங்களுடைய தவறை எண்ணி வருந்தி தங்களுக்கு பாவ விமோச்சனம் தருமாறு வேண்டினாங்க. பாவ விமோச்சனமாக பார்வதி தேவி முருகனுக்கு பாலூட்டும் போது அதில் ஒரு பால் துளி சிந்தினால் அதை நீங்கள் பருகி பாவ விமோச்சனம் அடையலாம் அப்படின்னு சொன்னார். ஆறு மீன்களும் அதே குளத்தில் ரொம்ப நாள் வாழ்ந்து பார்வதி தேவியை நினச்சி பிரார்த்தனை செஞ்சாங்க. ஒரு நாள் பார்வதி தேவி தங்க கிண்ணத்தில் முருகனுக்கு பாலூட்டும் போது அதில் இருந்து ஒரு துளி அந்த மீன்கள் வாழும் குளத்தில் விழுந்தது. அந்த பாலை பருகிய ஆறு மீன்களும் பாவ விமோச்சனம் பெற்று முனிவர்களாக மாறினாங்க. ஆறு முனிவர்களும் சிவபெருமானை நினச்சி பூஜை செஞ்சாங்க. அப்போ அவர்கள் முன் தோன்றிய சிவபெருமான் திருச்செந்தூர் முருகனை நினைத்து அங்கே போய் நீங்கள் பூஜை செய்யுங்க, உங்களுடைய பாவத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். ஆறு முனிவர்களும் திருச்செந்தூர் சென்று முருகனை நினச்சி வழிபாடு செஞ்சாங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு முழு பௌர்ணமி நிறைஞ்ச நேரத்தில் முருகப்பெருமான் இந்த ஆறு முனிவர்களுக்கும் பாவ விமோச்சனம் அளித்தார். ஆறு முனிவர்களுக்கும் பாவ விமோச்சனம் அளித்த இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு நம்ம முருகனை நினச்சி வழிபட்டால் நம்முடைய பூர்வ கர்ம வினைகள் தீரும். முருகருக்கு மஞ்சள், குங்குமம், அபிஷேக பொடி, விபூதி, பால், தயிர், பன்னீர் இதெல்லாம் சேர்த்து ஏழு பொருட்களால் நான் அபிஷேகம் செஞ்சேன். மூணு அஞ்சு இந்த மாதிரி ஒற்றைப்படையிலையும் செஞ்சுக்கலாம். ஒரு தட்டில் பச்சரிசி பரப்பி அதில் முருகருடைய சிலையும் வேலையும் வச்சு நான் வழிபாடு செஞ்சேன். முருகருடைய வேல்மாறல், முருகருடைய காயத்ரி மந்திரங்கள் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாம். ஆறுமுகனுக்கு ஆறு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது நல்லது.
ஆறு வெற்றிலைகளை எடுத்து அதை நல்லா கழுவிட்டு காம்பை கிள்ளிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நம்ம விளக்கேற்றலாம். முடிந்தவரை அகல் விளக்காக ஏற்றுறது ரொம்பவே விசேஷம். வெற்றிலையோட காம்பில் மகாலட்சுமியோட அக்கா வாசம் செய்கிறதால நம்ம வெற்றிலையோட காம்பை கிள்ளிடணும். காம்பை வந்து விளக்குக்குள்ளேயே போட்டுட்டு நம்ம விளக்கேற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி ரெட்டைத்திரி போட்டு நான் விளக்கேற்றினேன். நெய் தீபமும் ஏற்றிக்கலாம். முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சரவண பவ.